Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். பின்னும் ஞானமுள்ளவர்களின் புத்திமதிகள் என்னவெனில், நியாயத்திலே முகதாட்சிணியம் நல்லதல்ல. ஹல்லேலூயா. இந்த இடத்துல நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஞானவான்களுக்கான ஒரு எச்சரிக்கை. பல வகை புத்திமதிகளை சொல்லப்பட்டிருக்கு. என்ன புத்திமதிகள்? அவைகளில் ஒன்று பார்த்தீங்கன்னா, நியாயம் செய்யும்போது முகதாட்சிணியம் பார்க்கக்கூடாது, நீதியாய் நியாயம் தீர்க்கணும், நீதியை வெளிப்படுத்தணும், தெய்வ நீதியை வெளிப்படுத்தும்படி இங்கு புத்திமதிகள் சொல்லப்பட்டிருக்கு. நியாயத்தில் முகதாட்சணியம் நல்லதல்ல. எது நல்லது எது நல்லதல்லன்ட்டு இந்த நீதிமொழிகள் புத்தகம் நமக்கு அநேக காரியங்களை போதிக்கிறது. அநேக அறிவுரைகளை, புத்திமதிகளை, ஞானங்களை கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகள் அடங்கிய ஒரு புத்தகம் நீதிமொழிகள் புத்தகம். இந்த நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் 24ஆம் அதிகாரம் 23லிருந்து 25 வசனங்கள் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. பின்னும் ஞானமுள்ளவர்களின் புத்திமதிகள் என்னவெனில், நியாயத்திலே முகதாட்சிணியம் நல்லதல்ல, துன்மார்க்கனை பார்த்து நீதிமானா இருக்கிறாய் என்று சொல்லுகிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், பிரஜைகள் அவனை வெறுப்பார்கள், அவனை கடிந்து கொள்ளுகிறவர்கள் மேல் பிரியம் உண்டாகும், அவர்களுக்கு உத்தம ஆசீர்வாதம் கிடைக்கும். துன்மார்க்கனை பார்த்து நீதிமானா இருக்கிறாய் என்று சொல்லுகிறவனை ஜனங்கள் என்ன பண்ணுவார்களாம்? சபிப்பார்கள், பிரஜைகள் அவனை வெறுப்பார்கள், அவனை கடிந்து கொள்ளுகிறவர்கள் மேல் பிரியம் உண்டாகும். அவங்கள கண்டித்து திருத்துகிறவர்களுக்கு, அவர்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்கள் மேல் என்ன உண்டாகும்? பிரியம் உண்டாகும். அவர்களுக்கு என்ன கிடைக்குமா? உத்தம ஆசீர்வாதம் கிடைக்கும் வேதம் சொல்லுகிறது. நியாயத்தை எப்படி செய்யணும், நீதியை எப்படி செய்யணும், நீதி எது, அநியாயம் எது, நியாயம் எது, அநியாயம் எது என்று அநேக புத்திமதிகளை வேதம் நமக்கு சொல்லி கொண்டிருக்கு. லேவியராகம புத்தகத்துல அழகா ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன வசனம்? நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள். உங்ககிட்ட நியாயம் தேடி வந்தா அவங்களுக்கு நியாயத்தை சொல்லுங்க. கர்த்தருடைய சத்தியத்தின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி இரு தரப்பினரையும் விசாரித்து அவர்களுக்கு நியாயம் செய்யுங்கள். அங்கே நியாயம் செய்ய வேண்டியதே அல்லாமல் அநியாயம் செய்யக்கூடாது. ராஜாவானவர் ஜனங்களை நீதிபதியாய் இருந்து நியாயாதிபதியாய் இருந்து நியாயம் விசாரிக்கணும். இரு தரப்பினரையும் நியாயம் விசாரித்து நீதி உள்ள தீர்ப்பு, நியாயமுள்ள தீர்ப்பு அவர்களுக்கு கொடுக்கணும். அங்கே என்ன இருக்கக்கூடாது? அநியாயம் இருக்கக்கூடாது. ஒரு தலைவன்கிட்ட கொடுக்க வேண்டிய பொறுப்பும் அதுதான். இந்த லேவியராகம புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள், முகதாட்சிணியம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாய் பிறனுக்கு நியாயம் தீர்ப்பாயாக. நீதியால் பிறனுக்கு, நீதியால் மற்றவர்களுக்கு என்ன சொல்லணும்? நியாயம் தீர்ப்பாயாக.
அப்படின்னு வேதம் சொல்லுது லேவியராகமத்தில். இதே உபாகமம் புத்தகம் எடுத்து வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நியாயத்திலே முகதாட்சிணியம் பாராமல் வேதம் சொல்லுது. நியாயத்திலே உபாகமம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நியாயத்திலே முகதாட்சிணியம் பாராமல் பெரியவனுக்கு செவி கொடுப்பது போல சிறியவனுக்கு செவி கொடுக்க கடவீர்கள். மனிதர்களின் முகத்திற்கு பயப்படீர்களாக, நியாயத்தீர்ப்பு தேவனுடையது. உங்களுக்கு கடினமாக இருக்க காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அந்நியனும் நியாயம் கேட்டு நீதி கேட்டு வருவானானால் என்ன செய்யணும் என்பதையும் சொல்லப்பட்டிருக்கு. 100 பேருக்கு அதிபதிகளை, 1000 பேருக்கு அதிபதிகளை நியமிக்கும் போது மோசே அப்படி அதிபதிகளுக்கு சொல்லப்பட்ட ஒரு காரியம் என்ன? நியாயத்தினிலே நியாயம் செய்யும்போது முகதாட்சிணியம் நல்லதல்ல. ஹல்லேலூயா. இவர் இந்த வழக்கெல்லாம் யார் கொடுப்பாங்களாம்? எல்லா வருஷத்திலும் தேவ நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்று நாம் அறியணும். பிரசங்கி சொல்றாரு, நீதி எது நியாயம் அது எல்லாவற்றையும் உன் கண்களின் இச்சைகளின்படி, உன் கால்களின் இச்சைகளின்படி, உன் நடக்கைகளின்படி, உன் வாலிப பிரயாத்தில், உன் இளம் பிரயாத்தில் நீ நடக்கிற நடைகளை தேவன் கொண்டு வந்து நியாயத்தில் நிறுத்துவார் என்று பிரசங்கி சொல்லுகிறார். நியாயத்தில் நிறுத்துவார் என்று அறி. ஒவ்வொருவருடைய கிரியையும் அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும் அது நன்மையானாலும் தீமையானாலும் தேவ நியாயத்தில் கொண்டு வருகிறார். தேவனுடைய கண்களுக்கு முன்பாக வாழ்கிறோம். அன்பு தேவஜனமே, நீங்களும் நானும் தேவனுடைய கண்களுக்கு முன்பாக வாழ்கிறோம். இந்த உலகத்துல நீதி கிடைக்காம இருக்கலாம், நியாயம் கிடைக்காம இருக்கலாம். உறவுகள் மத்தியிலையும் குடும்ப தகராறு விஷயத்துல, நில தகராறு விஷயத்துல அநேக துரோகங்கள், அநேக காரியங்கள், கண்ணீர்கள், கஷ்டங்கள். சில நேரம் நம்மளுடைய பலத்துக்கு மிஞ்சின ஒரு காரியம், நம்மளுடைய முயற்சிக்கு மிஞ்சின காரியம், அவர்களை எதிர்த்து நம்மளால போராட முடியாத ஒரு காரியம், நம்மளுடைய இயலாமை கூட சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய இயலாமை யாருக்கு முன்பாக இருக்கு? கர்த்தருக்கு முன்பாக இருக்கு. அன்பு தேவனும் திக்கற்ற பிள்ளைகளுக்கு நியாயம் செய்கிற கர்த்தர் அவர். திக்கற்ற பிள்ளைகள், விதவைகளை, ஏழை எளியவர்களை விசாரிக்கிற கர்த்தர் அவர். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் அநீதி செய்வாரோ? கர்த்தர் அநீதி செய்வாரோ? நீதிமொழிகள் புத்தகம் 31ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, 8-9 வசனங்களை சொல்லப்பட்டிருக்கு. ஊமையனுக்காகவும் திக்கற்ற எல்லாருடைய நியாயத்துக்காக உன் வாயை திற. நம்ம எதுக்கு வாயை திறக்கணும்? ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்கள், திக்கற்ற எல்லாருடையருக்காக உன் வாயை திற. உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமை எளிமை மாணவனுக்கு நியாயம் செய். அவன் எங்க போக முடியாது. சிறுமை எளிமையானவன் உன்னை தேடி வரும்போது அவனுக்கு நியாயம் செய்யணும். நீதி எது நியாயம் செய்யும்படி ஒரு தலைவனுக்குரிய ஒரு காரியம், ஒரு ராஜாவுக்குரிய காரியம். தேவனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இந்த தலைவர்களை, இந்த ராஜாக்களை தேவன் வைத்திருந்தார். அன்பு தேவஜனமே, ஊமையனுக்காகவும் ராஜா பேசணும், ஊமையனுக்கானவும் தலையும் பேசணும், திக்கற்ற பிள்ளைகளுக்காகவும் தலைவன் பேசணும், ராஜா பேசணும், சிறுமையானவர்களுக்காக ராஜா பேசணும், தலைவர் பேசணும். அதுக்காக வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையை எளிவனுக்கு நீங்க நானும் நியாயம் செய்யலன்னா, ராஜாவும் தலைவனும் நியாயம் செய்யலன்னா, அந்த ஸ்தானத்துல தேவன் தலைவர்களை வைத்திருக்கிறார், ராஜாக்களை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட உயர்வை கனத்தை அவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அவர்களுடைய ஸ்தானத்தை தலைவர்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ராஜாக்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையின்படி இன்றைக்கு பரிசுத்த வான்கள் ஊழியர்கள் அப்படியா சபைகளை சபை குடும்பங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து சமாதானத்தை பண்ணுகிறவர்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கு அநேக சூழ்நிலையிலும் இருந்தாலும் அன்பு தேவஜனமே, உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அநேகமாக இருந்தாலும் தேவ சமூகத்தில் வருவாய். ஆனால் நீதி உள்ள தேவனுடைய ராஜாவுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறோம், கண்களுக்கு முன்பாக இருக்கணும். மோசே அதிபதிகளுக்கு பார்த்து சொல்ற, உங்களுக்கு கடினமாக இருக்கிற காரியங்களை என்னிடத்துல கொண்டு வாருங்கள், உங்களுக்கு கடினமாக இருக்கிற காரியங்களை கொண்டு வாருங்கள். இன்றைக்கு இயேசு அறியாத பிள்ளைகள் இருப்பீர்களானால் உங்களுக்கு கடினமாக இருக்கிற காரியங்களை கர்த்தரிடத்துல கொண்டு வாருங்கள். அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. ஆண்டவரே, நான் செய்த காரியம் இது, எனக்கு எதிராக இருக்கிறவர்கள் செய்த காரியம் இது, ஆண்டவரே எனக்கு நீங்கள் நியாயம் செய்யுங்கப்பா, நீதி செய்யுங்கப்பா. நான் செய்த தவறு என்ன? என் கரங்களிலே நியாயக்கேடு இருக்கா? என் வாய் என் வார்த்தையில நியாயக்கேடு இருக்கா என்பதை ஆராய்ந்து பாருங்க ஆண்டவர்னு கேளுங்க. நீதி உள்ள நியாயாதிபதி உங்களோடு கூட இருக்கிறார். அன்பு தேவஜனமே, நீங்க ஒடுக்கப்படுகிறத கர்த்தர் பொறுக்க மாட்டார். நீங்க நெருக்கப்படுகிறத, அநியாயப்படுகிறத, துன்புறுத்தப்படுகிறத கர்த்தர் விட மாட்டார். நீதி உள்ள நியாயாதிபதியா இருந்து கர்த்தர் அடிமைத்தனத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை ஒடுக்குதலுக்கும் நெருக்குதலுக்கும் விடாதபடிக்கு கர்த்தர் விடுதலையாக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு காரியம் வேதம் சொல்லுது. நீதிமொழிகள் அழகான வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளியாக்குகிற இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா. வழக்கிலே நீதிமானை தோற்கடிக்கிறதுக்கு துன்மார்க்கனுக்கு முகதாட்சிணை பண்ணுவது நல்லதல்லன்னு வேதம் சொல்லுது. ஆண்டவரே, நன்மையானாலும் தீமையானாலும் ஒவ்வொருடைய கிரியைகள் அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு கிரியத்தையும் அது நன்மையானாலும் தீமையானால் தேவன் எங்கே கொண்டு வருவார்? நியாயத்தில் கொண்டு வருவார். ஹல்லேலூயா. நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்த காலத்தில் தேசம் அமைதலை கண்டது. ராஜாக்கள் நியாயம் விசாரித்த காலத்தில் தேசம் அமைதலை கண்டது. இன்றைக்கு உங்கள் அமைதியுள்ள ஜீவனை பூமியில நீங்கள் பண்ணும்படி இன்றைக்கு அநேக பரிசுத்தவான்கள்கிட்ட நீங்கள் வைத்திருக்கிற உங்களுடைய நீதிக்காக கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். நீங்கள் நீதியை கொண்டு வந்து நீதி கிடைக்கும் என்பது உங்கள் காரியங்களை கொண்டு வருவீர்கள்னு கர்த்தர் நியாயம் செய்வார். ஹல்லேலூயா. அதே போல இன்னைக்கு அநேக கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அநேக கேஸ் இருக்குது. இன்றைக்கி அநேக கேஸ் எத்தனையோ ஆண்டுகள் இருந்தும் இன்றைக்கு நிலுவையில் வைத்துப்பட்டிருக்கு. ஆனால் நீதி உள்ள நியாயாதிபதி ஒருவர் இருக்கிறார், ஒருவர் இருக்கிறார். அவர் சமூகத்தை நீங்கள் தேடுவீங்கனால ஆண்டுகள் கடந்து போனாலும் இன்றைக்கி நீதி கிடைக்காம இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த ஆண்டுகளை நாட்களை தேவ சமூகத்தில் காத்திருப்பீங்கனால் ஆண்டவர் சொல்றாரு, நியாய தீர்ப்பு நீதி தீர்ப்பு ஒருவர்களை காட்டுவது நியாயமல்ல. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, பாரபட்சம், அந்த முகதாட்சின் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் பாரபட்சம் நல்லதல்ல. நியாய தீர்ப்புல, நீ நியாயத்துல, நியாய தீர்ப்புல, நீதி தீர்ப்புல பாரபட்சம் பார்க்கக்கூடாது, பாரபட்சம் பார்க்கக்கூடாது. தீர்ப்பு வழங்கும் போது ஓர வஞ்சனை காட்டுவது நேரியதல்லன்னு வேதம் சொல்லுதுங்க. ஓர வஞ்சனை, பாரபட்சம் கத்தர்கிட்ட அது இல்லைங்க. கத்தர் சமூகத்தில் கொண்டு வந்துங்க. நீதி உள்ள நியாயாதிபதியே, ராஜாக்களை ரட்சகர்களை எழுப்பி கொடுத்தவரே, அதிபதிகளை எழுப்பி கொடுத்தவரே, உங்கள் பாதத்துக்கு வருகிறேன் ஐயா. இன்றைக்கு அப்போஸ்தலர்களை தேடி வந்தாங்க, நியாயாதிபதிகளை ரட்சகர்களை தேடி வந்தாங்க, ராஜாக்களை தேடி வந்திருக்கிறாங்க. இன்றைக்கும் அநேக பிள்ளைகள், குடும்பத்தார்கள், சபைகளை, பரிசுத்தவான்களை தேடி வராங்க. இன்றைக்கு இயேசுவை அறியாத இருக்கிற பிள்ளைகளே, உங்கள் சமூகத்தில், ராஜாவோட சமூகத்தில், ராஜாதி ராஜாவாம் இயேசு ராஜாவோட சமூகத்தில் உங்களுடைய காரியங்களை தெரிவிங்க. உங்கள் கண்ணீரை துடைக்கிற நீதியை உங்களுக்கு செய்வ, நியாயத்தை கத்தர் உங்களை செய்து உங்களை கைவிடாது இருக்கிற கத்தர் உங்களோட கூட இருப்பாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. ஒவ்வொரு நீதிகளையும் செய்கிற கத்தரப்பா, ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீதி உள்ள நியாயாதிபதி கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இன்றைக்கு அநேக நிலங்கள் பறிக்கப்பட்டதுப்பா, வீடுகள் பறிக்கப்பட்டது, உறவுகளால் தந்திரமாய் ஆண்டவரே செயல்பட்ட காரியங்கள் உண்டுப்பா. ஆண்டவரே, உம்மிடத்துல பாரபட்சம் இல்லைப்பா, ஓர வஞ்சனை இல்லையா. நீதி உள்ள நியாயாதிபதி உம்முடைய பிள்ளைகளுக்கு இறக்க செய்வீராக. ராஜாவோட தயவுக்காய், ராஜாவோட இரக்கத்திற்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா, இன்றைக்கு அன்றைக்கு அதிபதிகளை எழுப்பி கொடுத்தது போல, ரட்சகர்களை எழுப்பி கொடுத்தது போல, ராஜாக்களை எழுப்பி கொடுத்தது போல, நல்ல தகப்பனே உம்மை துதிக்கிறோம். கருணை காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை பூமியில வாழ்ந்திருக்கட்டும். நீதி உள்ள நியாயாதிபதி பூமியை ஆட்சி செய்கிறார் என்பதை ஜாதிகள் ஜனங்கள் காணும்படி கர்த்தர் செய்வீராக. அவர்களுடைய கண்ணீரெல்லாம் கர்த்தர் களிப்பாய் மாற்றுவீராக. அங்கு துன்பப்பட்ட நாட்கள், துக்கப்பட்ட நாட்களுக்கு ஈடாக கத்தர் பலனை கத்தர் கொடுப்பீராக. நாங்கள் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. பேசாது இருக்கும்படி, கேட்காது இருக்கும்படி கல்லோ மண்ணும் அல்லப்பா, ஜீவனுள்ள தேவனப்பா. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள் அப்பா, எல்லாரையும் நோக்கி பார்க்கிற கண்கள் ராஜா. மே ஸ்தோத்தரிக்கும். எத்தனையோ பிள்ளைகளோட விண்ணப்பம் உங்க சமூகத்துல வரட்டும் ஐயா. நல்ல தகப்பனே உம்மை துதிக்கிறோம்ப்பா. நீதி உள்ள தேவனுடைய அரசாட்சி பூமியில உண்டு என்பதை ஜாதிகள் ஜனங்கள் அறிந்திடும்படி கர்த்தர் செய்வீராக அப்பா. திக்கற்ற பிள்ளைகளை ஊமையானுக்காகவும் வாயை திறங்கன்னு சொன்னீங்களப்பா. நீங்க பேசுங்கப்பா, பிள்ளைகளுக்காக நீங்க பேசுங்க ஐயா. சிறுமையும் எளிமையுமானவனுக்காய் என் கத்தர் கரங்களை திறப்பீராக, நீதியை செய்வீராக. நீதி உள்ள தேவனுடைய நற்சாட்சி வெளிப்படும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இப்படி பரிசுத்த கரத்துக்களை ஒப்பு பிள்ளைகளை குடும்பங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். கத்தர் அப்படியாய் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். நீதி செய்து நியாயத்தை கத்தர் கிடைக்க பண்ணுவீரதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, நீங்க கண்ணீர் வடித்தது போதும்.
உங்களுக்கு நிச்சயமாக இரக்கம் கிடைக்கும், தேவ தயவு நிச்சயம் கிடைக்கும். நீதிபதியாக இருக்கிற ராஜாதி ராஜாவுடைய நியாயம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாக வாழ்வது நிச்சயமே. கர்த்தரை நம்புங்க, அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். God bless you. Have a blessed day.